السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1441 ஜமாதுல் ஆஹிரா மாதம் 13ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல்ஹுதைபி அவர்கள் அல்லாஹ்வின் படைப்பை சிந்தித்து பயன்பெறுதல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை பயந்து அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வை தக்வா செய்வதுதான் உங்களுடைய ஈருலக வெற்றிக்கும் ஒரு அடிப்படையாக இருக்கும் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நீங்கள் சிந்தனையுள்ள இறைவாசியாக இருங்கள். உபகாரமுடைய புத்திசாலிகளின் வழியை பின்பற்றுங்கள். புத்திசாலிகள் தான் இயற்கையின் தூய்மையுடனும் சிந்தனையுடனும் இருப்பார்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய வஹி மூலம் பயன்பெறுவார்கள். அல் குர்ஆன், அல் ஹதீஸ் எதனை நாடுகின்றது என்பதை விளங்குவார்கள். நன்மையை எதிர்பார்த்து அல்லாஹ்வுடைய தண்டனையை பயந்து அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே ஒவ்வொரு மனிதனும் சிந்தித்து பயன்பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய பிரபஞ்சம் தன்னிலே பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. இவைகளையெல்லாம் சிந்தித்து பயன்பெற வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு அடியாரிடத்திலிருந்தும் எதிர்பார்க்கின்றார். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவர்கள் ஷைத்தான்களை வணங்குவதை தவிர்த்து கொண்டு அவற்றிலிருந்து விலகி முற்றிலும் அல்லாஹ்வின் பால் முன்னோக்கி இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் நன்மாராயம். ஆகவே என்னுடைய நல்லடியார்களுக்கு நன்மாராயம் கூறுவீர்களாக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். எந்த சந்தர்ப்பத்திலும் ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுக்கு புறம்பான வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு விடக்கூடாது. வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை உணர்ந்து மனிதன் செயல்பட வேண்டும். அதே போன்று அந்த நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் கூறுகின்ற போது அவர்கள் நல்லுபதேசத்தை செவியேற்று அதிலே அழகானதை பின்பற்றுவார்கள். அல்லாஹ் நேர்வழியில் செலுத்துவது இத்தகையவர்களை தான், இவர்கள்தான் நல்லடியோர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லறிவுடையோர் என்று கூறுகின்றார்.
எனவே கேட்கக்கூடிய எத்தனையோ விடயங்கள் இருக்கும். இவைகளில் அழகானதை வாழ்விலே எடுத்து நடப்பதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, படிப்பினை பெறுவது ஒளிமயமான ஒரு சிந்தனை மற்றும் அனுபவத்தின் செயல்பாடாகும். படிப்பினை பெறுவது அழிவிலிருந்து பாதுகாப்பு பெற்று ஈடேற்றம் அடையக்கூடிய ஒரு விடயமாகும். அவர் நல்லமல்கள் செய்வதின் பாலும் நல்லவர்களின் வழியின் வழிகாட்டப்படுவதுடன் அவரது முடிவு நன்மைகளிலே முடியும். சிந்தனையுடன் இருக்கக்கூடியவர்களுடைய முடிவு அது நல்லதாகத்தான் அமையும். அவர்களுடைய இறுதி முடிவு மிகவும் அழகியதாகத்தான் அமைந்திருக்கும். அதே நேரத்திலே எவர்கள் பிறருக்கு ஏற்பட்ட நிலைகளை பார்த்து படிப்பினை பெறுவதை விட்டும் ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் அழிவிலே விழுந்து மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு கெட்டவர்களின் வழியிலே பயணித்து இறுதியிலே நஷ்டமடையக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, படிப்பினை பெறுவது என்பது நாம் கண்களால் ஒரு விடயத்தை பார்த்து அதனை சிந்தித்து ஏன் ஏற்பட்டது, எதனால் நிகழ்ந்தது என்பதை பார்த்து சிந்தித்து படிப்பினை பெற வேண்டும். அல்லது ஒரு மனிதர் பாவமான நிலையிலிருந்து ஒரு நல்ல நிலைக்கு மாறினால் ஏன் பாவம் செய்வதற்கு என்ன காரணம் இருந்தது, அதிலிருந்து மீண்டு வருவதற்கு என்ன காரணங்கள் அமைந்தது என்பதை சிந்தித்து படிப்பினை பெற வேண்டும். அல்லது ஒரு மனிதன் தவறு செய்து தண்டனைக்குட்படுத்தப்பட்டு திருந்துவான் என்றால் அதனை பார்த்து சிந்தித்து பயனடைய வேண்டும். அல்லது நல்லவர்கள் அவர்களுடைய வாழ்வு சந்தோஷமாக இருக்கின்றது, அவர்களுடைய வாழ்விலே ஒரு சுமூகமான நிலை இருக்கின்றது, ஏன் என்பதை சிந்திக்க வேண்டும். அதே போன்று படைப்பினங்களுடைய படிமுறைகளை நாம் பார்ப்போம் என்றால், ஒவ்வொரு படைப்பினங்களுடைய உருவாக்கத்தை நாம் பார்ப்போம் என்றால், அதனுடைய முதல் மூச்சிலிருந்து இறுதி நேரம் வரும் வரை எத்தனை நிலைகளை கடந்து செல்கின்றன என்பதை பற்றி நாம் சிந்தித்து படிப்பினை பெற வேண்டும். இவைகளெல்லாம் எதற்காக என்றால், ஒரு மனிதன் இவைகளை சிந்தித்து பார்ப்பான் என்றால், இவைகளை படைத்தவன் ஒருவன் இருக்கின்றான், அவனுக்குத்தான் நான் வணக்கத்தை ஒப்புவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு படைப்பினைகளை சிந்திக்குமாறு நம்மிடத்திலே வேண்டுகின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எத்தனையோ படைப்புகளை படைத்திருக்கின்றார். இந்த பிரபஞ்சம் அதற்கென ஒரு வழிமுறை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றார். இந்த பிரபஞ்சத்திலே வாழும் போது நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அல்லாஹ் இந்த உலகத்திலே தீங்குகள் ஏற்படாமல் இருப்பதற்கு பாவத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார். எனவே அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கூடிய இந்த மனிதர்களும் அவர்கள் மூதேவியான ஒரு கவலையான நிலைக்கு ஆளாகவில்லை. அதே நேரத்திலே பாவத்திலே நிரந்தரமாக இருந்த எந்த மனிதனும் ஈடேற்றம் பெற்று சந்தோஷமாக இருந்தது கிடையாது.
அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் படிப்பினை பெறுவதற்காக பல சம்பவங்களை நமக்கு அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் எடுத்து கூறியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த ஒவ்வொரு சம்பவங்களும் அந்த சம்பவத்தை படிக்கின்ற போது மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அவனுடைய வாழ்விலே ஒரு ஒளிமயமான சந்தோஷமான நிகழ்வை நோக்கி பயணிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல சமூகத்தினருடைய வரலாறுகளை கூறுகின்றார். இந்த சமுதாயத்தினர்கள் தண்டனையிலிருந்து எவ்வாறு பாதுகாப்பு பெற்றார்கள், எவ்வாறு வெற்றி அடைந்தார்கள், இறுதியிலே எந்த நிலைக்கு போய் சேர்ந்தார்கள் என்ற வரலாறுகளை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறிக்கொண்டே இருக்கின்றார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சூரா யூசுஃபின் 111வது வசனத்திலே கூறுகின்ற போது, லகத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துன் லிஉலில் அல்பாப், நிச்சயமாக அவர்களின் வரலாறுகளில் அறிவுடையோருக்கு நல்ல படிப்பினை இருக்கிறது. இது இட்டு கட்டப்பட்ட செய்தியாக இருக்கவில்லை. அதாவது யூசுப் நபியுடைய அவர்களுடைய சகோதரர் அவர்களுடைய தந்தையுடைய வரலாறை பார்க்கின்ற போது எத்தனையோ படிப்பினைகள், அல்லது பொதுவாக ரசூல்மார்கள் அவர்களுடைய சமுதாயத்தினுடைய வரலாறுகளை பார்ப்போம் என்றால் அதிலே எத்தனையோ படிப்பினைகள் இருக்கின்றன. அல்லாஹ் கூறுகின்றான், அவ்வாறு வேதனை வரும் காலத்தில் நம் தூதர்களையும் ஈமான் கொண்டவர்களை நாம் இவ்வாறே காப்பாற்றுவோம். துன்பகரமான ஒரு இக்கட்டான நிலைக்கு ஆளாக்கப்படுகின்ற போது அல்லாஹ்வுடைய உதவியும் பாதுகாப்பும் ஈமான் கொண்டவர்களுக்கு கிடைக்கும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அதே போன்று அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள், நாங்களும் அவர்கள் அறியாதவாறு நாம் சூழ்ச்சி செய்தோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். மனிதர்கள் நினைக்கலாம், நாம் கண்டும் காணாதது போல் புரிந்தும் புரியாதது போல் நடந்து கொண்டு நாம் தெரியாமல் நடந்து கொண்டிருப்போம். ஆனால் அல்லாஹ்வும் அதே தோரணையிலே நம்மை பிடிப்பதற்காக பார்த்து கொண்டிருக்கிறான். எனவே அவர்களுடைய சூழ்ச்சியின் முடிவு என்ன ஆயிற்று என்பதை நபியை நீர் கவனிப்பீராக. அல்லாஹ்வை மறுத்து இஸ்லாமிய விழுமியங்களை புறம் தள்ளி நடந்தவருடைய நிலை என்னவென்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசியிலே ஒட்டுமொத்தமாக அளித்த வரலாறை அல் குர்ஆனிலே கூறிக்கொண்டே இருக்கின்றார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அவர்கள் வீடுகளிலே நிம்மதியாக வாழ்ந்தார்கள். ஆனால் அந்த வீடுகளில் ஒட்டுமொத்தமாக அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். இந்த வரலாறுகளை எல்லாம் அல் குர்ஆனிலே பல இடங்களில் பல சந்தர்ப்பங்களில் அல்லாஹ் கூறிக்கொண்டே இருக்கின்றார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நிலைகளிலும் ஈமான் கொண்டவர்களையும் அந்த நபியையும் பாதுகாத்திருக்கின்றான் என்ற வரலாறு அல் குர்ஆனிலே தொடராக கூறப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. அதே போன்று சூரா அஷூராவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான நபிமார்களுடைய வரலாறை கூறுகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிர்அவுனுடன் எவ்வாறு நடந்தார்கள், அவர்கள் பிறக்கும் போது, அதே போன்று ஃபிர்அவுனுடைய வீட்டிலே வாழுகின்ற போது, குறிப்பிட்ட வயதை அடைந்து ஃபிர்அவுனுக்கு அழைப்பு பணியிலே ஈடுபடுகின்ற போது துணைக்கு ஹாரூன் இவ்வாறு பல வரலாறுகளை கூறுகின்றார். அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குழந்தை பிறந்தது முதல் குழந்தையை பாலைவனத்திலே விட்டு வந்தது, அதற்கு பின்னால் அறுக்கச் சொன்னது, இவ்வாறு பல நிகழ்வுகள். அதே போன்று லூத் நபியுடைய சம்பவம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு, அதே போன்று ஆது சமூகத்துக்கு அனுப்பப்பட்ட ஹூத் நபியுடைய வரலாறு, சமூது சமூகத்துக்கு அனுப்பப்பட்ட சாலிஹ் நபியுடைய வரலாறு, இவ்வாறு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறுகளை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரா அஷ்-ஷூராவில் கூறிவிட்டு இறுதியிலே கூறுகின்றான், இன்ன ஃபீ ஸாலிக லஆயா, நிச்சயமாக இதிலே ஒரு அத்தாட்சி இருக்கிறது, எனினும் அவர்களில் பெரும்பாலோர் நம்பிக்கை கொள்வதில்லை. இந்த வரலாறுகளை எல்லாம் அல்லாஹ் கூறி ஏன் அழிக்கப்பட்டார்கள், ஏன் துன்புறுத்தப்பட்டார்கள், இவர்களுக்கு தண்டனை இறங்கிய காரணங்களை எல்லாம் கூறி இதன் மூலமாக அவர்கள் படிப்பினை பெறாததன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் அதிகமானவர்களை நீங்கள் முஃமின்களாக கண்டுகொள்ள மாட்டீர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதே போன்று நிச்சயமாக இறைவன் யாவரையும் மிகைப்பவனாகவும் கிருபையுடையவனாகவும் இருக்கின்றான். எனவே அல்லாஹ்வுடைய அருளை, அவனது அரவணைப்பை உணர்ந்து மனிதர்கள் வாழ்வை மாற்றிக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதன் படைப்பினங்களை பற்றி சிந்திக்கும் போது அவன் பெறக்கூடிய படிப்பினை என்னவென்றால், ஒரு இறை விசுவாசி அவனுடைய ஈமான் அதிகரிப்பதற்கு இது ஒரு காரணமாகும். அவன் ஓரிரை கொள்கையிலே உறுதியாக இருப்பதற்கு படைப்பினங்களை பற்றிய சிந்தனை ஒரு அத்தாட்சியாக இருக்கும் என்று கூறுகின்றார்கள். இதன் காரணமாக அவன் உலகிலே மகிமைப்படுத்தப்படுவதோடு மறுமையில் ஒரு உயர்ந்த இடத்தை அடைந்து கொள்வான். அதே நேரத்திலே இவைகளை மறந்து சிந்திக்காமல் மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு நடப்பான் என்று சொன்னால் அவனுடைய இறுதி நிலை மிகவும் கஷ்டமானதாகத்தான் இருக்கும், துன்பகரமான ஒரு நிலையைத்தான் அடைவான் என்பதாக இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, லூத் நபியுடைய சம்பவத்தை பார்த்தால் அந்த சமூகத்திலே இருந்தவர்கள் இயற்கைக்கு மாற்றமாக அல்லாஹுக்கு மாற்றமாக நடந்ததன் காரணமாக அவர்களை ஒட்டுமொத்தமாக அழித்த வரலாறு. இதனை பற்றி கூறுகின்ற போது இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தின் லில் முத்தவஸ்ஸிமீன், சிந்தனையுடையவர்களுக்கு இதில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றது என்று கூறுகின்றார். இயற்கையிலே ஆணை படைத்து அதற்கு துணையாக பெண்ணை படைத்த இந்த விதிமுறைகளை மீறியதன் காரணமாக லூத் நபியுடைய சமூகம் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்ட வரலாறு. இதனை பார்ப்போம் என்றால் அதிலே நிறைய படிப்பினைகள் இருக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, அதே போன்று இந்த வரலாறுகள் மூலமாக நாம் படிப்பினை தான் பெற வேண்டும். வெறுமனே கதைகள் வாசிப்பதோ அல்லது கதைகளை கூறுவதோ அல்ல, ஒவ்வொரு கதைகளிலும் ஒவ்வொரு வரலாறுகளிலும் நாம் படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ ஒவ்வொரு சம்பவத்தை படிக்கின்ற போதும் நமது வாழ்விலே மாற்றம் ஏற்படுத்துவதற்கான, வாழ்விலே ஒரு நல்ல நிலைக்கு பயணிப்பதற்கான உதாரணங்களை வைத்திருக்கின்றார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்ற போது வானங்களிலும் பூமியிலும் எத்தனையோ அத்தாட்சிகள் இருக்கின்றன. ஆனால் அவற்றை அவர்கள் புறக்கணித்தவர்களாகவே அவற்றின் அருகே நடந்து செல்கின்றனர். வானத்தை பார்க்கின்ற போது எந்தவித முகடுகளும் தூண்களும் இல்லாமல் உயரத்திலே பிரமாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கின்றதே, இதனை உருவாக்கியவன் யார்? உறுதியாக இருப்பதற்கான சக்தியை கொடுத்தவன் யார்? அதிலே சூரியன், சந்திரன், நட்சத்திரம், ஏராளமான அத்தாட்சிகள். இவைகளை பார்க்கின்ற போது மனிதர்களுக்கு ஏராளமான படிப்பினைகள் இருக்கின்றன. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவைகளை பார்த்து படிப்பினை பெறாத மனிதன் உண்மையிலே ஒரு கால்நடைக்குத்தான் ஒப்பாகுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அத்தாட்சிகளை கொடுத்து அவன் இறைவனை விசுவாசிக்க வேண்டும், அவனுடைய வாழ்வை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அத்தாட்சிகளை கொடுக்கின்றான். இவைகளை சிந்திக்காமல் புறந்தள்ளி நடக்கக்கூடியவர்கள் உண்மையிலே கால்நடைகள் அதனை விட கேவலமானவர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறுகின்ற போது, நிச்சயமாக ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டு மரணித்தால் அது அவருடைய கடந்த கால பாவங்களுக்கு குற்றப்பரிகாரமாக ஆகிவிடும். அதே போன்று அந்த மனிதன் நோயிலிருந்து குணமடைந்து விட்டால் கடந்த கால பாவங்களுக்கு பரிகாரமாகவும் எதிர்காலத்திலே அவன் வாழக்கூடிய வாழ்வை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு படிப்பினையாகவும் அமைந்துவிடும். அதே நேரத்தில் ஒரு முனாஃபிக் நயவஞ்சகனுக்கு நோய் வந்துவிட்டால் அவன் குணமாகிவிட்டால் ஒரு அவிழ்த்து விடப்பட்ட ஒட்டகத்தை போன்று, ஏன் அந்த ஒட்டகம் கட்டப்பட்டது, ஏன் அவிழ்த்து விடப்பட்டது என்பது அந்த ஒட்டகத்துக்கு தெரியாது. இதே போன்றுதான் ஒரு நயவஞ்சகனும் நடந்து கொள்வான். எனவே நோய் வருவது அதனூடாக படிப்பினை இருக்கின்றது என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுடைய வரலாறுகளை எல்லாம் எதற்காக நமக்கு கூற வேண்டும்? அல் குர்ஆன் ஏன் தொடர்ந்து கூறிக்கொண்டே இருக்கின்றது? இதன் மூலமாக படிப்பினை பெற வேண்டும். அத்துடன் நபிமார்கள் அந்த சமூகத்தவர்கள் பின்பற்றிய நல்ல பண்புகளை நமது வாழ்விலே எடுத்து நடக்க வேண்டும். அதே வழியிலே நாமும் பயணிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏவுகின்ற போது கூறுகின்றான், உலாயிக அல்லதீன ஹதல்லாஹ் ஃபபிஹுதாஹு முக்ததி.
இவர்கள் யாவரையும் அல்லாஹ் நேர்வழியில் செலுத்தினான். ஆதலால் இவர்களுடைய நேர்வழியே நீயும் பின்பற்றுவீராக. முன்னோர்கள் நேர்வழியிலே சென்றார்கள் என்றால் அவர்கள் அல்லாஹ்வினால் நேர்வழி காட்டப்பட்டார்கள். எனவே அந்த வழியை பின்பற்றுங்கள் என்று நபி அவர்களுக்கு அல்லாஹ் கூறுகின்றான். அதே போன்று நம் தூதர்களில் திடசித்தமுடையவர்கள் பொறுமையாக இருந்தது போல் நீரும் பொறுமையுடன் இருக்கிறார்கள். எத்தனையோ நபிமார்களுக்கு சொல்லொண்ணா துன்பங்கள் வந்தது, ஆனால் பொறுமையை கடைபிடித்தார்கள், அல்லாஹ்வுடைய ஏவலை நிலைநாட்டினார்கள். எனவே நபி அவர்களுக்கு பொறுமையை கடைபிடிக்குமாறு அல்லாஹ் கூறுகின்றார். அதே போன்று ஒரு மனிதர் அப்பட்டணத்தில் கடைக்கோடியிலிருந்து விரைந்து வந்து கூறுகின்றார், என் சமூகத்தவரே, நீங்கள் இத்தூதர்களை பின்பற்றுங்கள். எனவே இந்த நபிமார்கள் உங்களிடத்தில் எதையும் எதிர்பார்க்கவில்லை, எந்த கூலியையும் எதிர்பார்க்கவில்லை, அவர்களை பின்பற்றுங்கள் என்று கூறுவதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறிக்கொண்டிருக்கின்றார். இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்கள்தான் ஹாத்தமுன் நபியின். இவர்களுக்கு பின்னால் எந்த நபிமார்களும் வரமாட்டார்கள். இவர்கள் மூலம், நபி அவர்களுடைய பிறப்பின் மூலம், அவர்களுடைய நபித்துவத்தின் மூலம் இதற்கு முன்னால் வந்த எல்லா மார்க்கங்களும் மாற்றப்பட்டு விட்டது என்பதற்கான ஒரு அடையாளமாக, அத்தாட்சியாக இருக்கின்றது. எனவே இதனை பின்பற்றுபவர்கள் ஈருலகிலும் நல்வாழ்வு கிடைக்கப்பெற்று மறுமையில் நபி அவர்களுடன் சுவர்க்கம் நுழைவிக்க அல்லாஹ் பொறுப்படுத்திருக்கின்றான். யார் நபியுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடக்கின்றார்களோ அவர்களுக்கு சுவர்க்கத்தை கொடுப்பது என்னுடைய பொறுப்பு என்று அல்லாஹ் பொறுப்படுத்திருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் யார் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ நாளை மறுமையிலே நபிமார்கள், உண்மையாளர்கள், சுஹதாக்கள் நல்லவர்களுடன் சுவர்க்கத்திலே இருப்பார்கள். நபிமார்கள் முஃமின்களுடைய வரலாறு கூறப்படுவதை போல் அதற்கு மாற்றமாக நடந்தவருடைய வரலாறு கூறப்படுகின்றது. எவ்வாறு நபிமார்களும் அவர்களை பின்பற்றியவர்களும் பாதுகாக்கப்பட்டார்களோ அந்த வரலாறுகளை அல் குர்ஆன் கூறுவது போன்று நபிமார்கள் அவர்களை புறக்கணித்தவர்கள் எவ்வாறு தண்டிக்கப்பட்டார்கள் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். காரணம், அந்த பாவத்திலே விழுந்து தண்டனைக்கு ஆளாகிக் கொள்ளக்கூடாது என்பதற்காக இது போன்ற வரலாறுகளையும் அல்லாஹ் கூறிக்கொண்டே இருக்கின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆது சமூகம், சமூது சமூகம் இவர்களெல்லாம் அழிக்கப்பட்ட வரலாறுகளை அல்லாஹ் கூறுகின்றார். இவர்களெல்லாம் எல்லை கடந்து சென்றார்கள். இவர்களுக்கு வந்த அழிவுகளை நாம் பார்ப்போம் என்று சொன்னார். சமூது கூட்டத்துக்கு பெரியதோர் சத்தம் ஏற்பட்டது. அந்த இரைச்சல் உண்டாக அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். அதே போன்று லூத் நபியுடைய கூட்டம் கல்மாரி மலை பொழிந்து அழிக்கப்பட்டார்கள். நூஹ் நபியுடைய அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதிர்த்த ஃபிர்அவுன் நைல் நதியிலே மூழ்கி அழிக்கப்பட்டான். அதே போன்று காரூன் இவர்களை பூமி விழுங்கிக் கொண்டது. இவ்வாறு ஒவ்வொரு மாற்றம் செய்த நபிமார்களுடைய அந்த கூட்டத்தினர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு அழிவுகளை அல்லாஹ் கொடுத்ததை அல்லாஹ் கூறிவிட்டு கூறுகின்றான், இவைகளை சிந்தித்து நீங்கள் படிப்பினை பெற வேண்டாமா? உண்மையிலே இந்த சம்பவங்களை பார்க்கின்ற போது நபிமார்களுக்கு மாற்றம் செய்ததன் காரணமாக தண்டிக்கப்பட்ட அந்த தண்டனையை பயந்து நாம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, படைப்பினங்களை பற்றி சிந்திப்பது, அதனுடைய நுட்பங்கள் எவ்வாறு உருவாக்கப்பட்டது, எவ்வாறு வாழ்கின்றது, எவ்வாறு உலகத்திலே அவருடைய வாழ்க்கையை களத்தாட்டி செல்கின்றது என்பதையெல்லாம் சிந்திக்கின்ற போது மனிதனுக்கு படிப்பினைகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இதனுடைய நோக்கம் நான் அறிவாளியாகிவிட்டேன் அல்லது ஒரு விஞ்ஞானியாகிவிட்டேன் என்பதை விட அதனுடைய இறுதி இலக்கு என்னவென்றால் இவைகளை உருவாக்கியவனை ஒருமைப்படுத்தி அவனை வணங்க வேண்டும் என்பதுதான் இந்த சிந்தனையுடைய இறுதி லட்சியமாக இருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, கால்நடைகளை பற்றி சிந்திக்க வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கிறான். நிச்சயமாக உங்களுக்கு ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற கால்நடைகளிலும் தக்க படிப்பினை இருக்கிறது. அவற்றின் வயிற்றிலுள்ள சாணத்திற்கும் இரத்தத்திற்கும் இடையிலிருந்து கலப்பற்ற பாலை அருந்துபவர்களுக்கு இனிமையானதாக தாராளமாக புகட்டுகின்றோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். கால்நடைகள் பச்சை புல்லை உண்ணுகின்றன. இதனூடாக அந்த புல்லுடைய அதனுடைய சத்தை உடல் எடுத்துக் கொண்டதற்கு பின்னால் அது சாணியாக இருக்கின்ற போது அந்த இரத்தத்துக்கும் அதற்கும் இடையூடாக நமக்கு வெண்மையான பாலை தருகின்றான். இவைகளை சிந்திக்க வேண்டாமா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்றான். அதே போன்று இரவு பகல் மாறி மாறி வருவது, இவைகள் எல்லாம் வானங்களில் பூமிகள் எத்தனையோ அத்தாட்சிகள், இவைகளை எல்லாம் நாம் சிந்தித்து படிப்பினை பெற வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மோமினை பொறுத்தவரையிலே கட்டாயமாக சிந்தனை உடையவனாக இருக்க வேண்டும். இது அவனுடைய கடமையாக இருக்கின்றது. இவ்வாறு சிந்திக்கின்ற போது அவனுடைய ஈமான் அதிகரித்துக் கொண்டே செல்லும். அவனுடைய ஈமானிலே உறுதி ஏற்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்ற போது முஃமின்களுக்கு நிச்சயமாக வானங்களிலும் பூமியிலும் அத்தாட்சிகள் இருக்கின்றன. இதனை சிந்திக்கின்ற போது அவனுடைய ஈமான் அதிகரித்துக் கொண்டே செல்லும். பாவத்தை விட்டும் அவன் பாதுகாப்பு பெற்றவனாக மாறிவிடுவான். சிந்தித்து படிப்பினை பெறுவது சந்தேகத்துடன் இருக்கக்கூடிய மனிதனுடைய நிலையை மாற்றிவிடும். ஒரு மனிதன் இஸ்லாமிய கருத்துக்களை சந்தேகம் கொள்வான் என்றால் அல்லாஹ்வுடைய படைப்பினைகளை சிந்திக்கின்ற போது அந்த சந்தேகத்துக்கு ஒரு தீர்வாக இந்த சிந்தனை அமைந்துவிடும். அவனுடைய உள்ளத்தை உயிரோட்டமானதாக மாற்றிவிடும். அவனுடைய பார்வைகள் ஒரு பிரகாசமானதாக மாறிவிடும். அவனுடைய பண்பாடுகளோ மிகவும் நெறிப்படுத்தப்பட்டதாக மாறிவிடும்.
அதே நேரத்தில் சிந்தித்து படிப்பினை பெறுவதை விட்டு அவர்கள் புறக்கணித்து நடந்தால் அவருடைய இருதயம் கல் நெஞ்சமுடையதாக மாறிவிடும். அவர்கள் மடமையர்களாகத்தான் இருப்பார்கள். கடைசியிலே கை சேதத்துக்கு ஆளானவர்களாக மாறுவார்கள். இறுதியிலே தொடர்ந்து பாவத்திலே மூழ்கி ஷைத்தானுடைய வாயில்களில் ஒன்றான அந்த மறதியிலே மமதியிலே மாறிவிடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய விண்ணுலக யாத்திரையின் போது ஒரு விடயத்தை கூறுகின்றார்கள். நான் உலக வானத்துக்கு இறங்கிய போது எனக்கு கீழ் காற்று, அதே போன்று சத்தங்கள், புகை மண்டலங்கள் அங்கே அதிர்ச்சியாக காட்சியளித்துக் கொண்டிருந்தது. இதனை பற்றி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் நாம் கேட்டபோது, ஆதமுடைய மக்கள் வானம் புவியின் அரசாட்சியை சிந்திக்க விடாமல் இருப்பதற்காக ஷைத்தான் எரிகணைகளை எறிந்து கொண்டிருக்கின்றான் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். மனிதர்களுடைய சிந்தனை சிதறச் செய்வதற்காக ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கின்றது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றது. இது அஹ்மதிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஷைத்தானுடைய தூண்டுதலினால் தூண்டப்பட்டவர்கள் அல்லாஹ்வுடைய நினைவு வந்தவுடன் அதனை நினைத்து அதிலிருந்து பாதுகாப்பு பெற்று அல்லாஹ்வின் பால் செல்வதற்கு நாம் பயணிக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே உலகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விடயங்களிலும் நமக்கு படிப்பினைகள் இருந்து கொண்டே இருக்கின்றன. எனவே நாளை ஒரு நாள் நான் கேள்வி கணக்கு ஆளாவேன். எனவே அந்த நாள் வருவதற்கு முன்னால் ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நான் எங்கிருந்து வந்தேன், என்ன செய்து கொண்டிருக்கிறேன், எங்கே போக போகின்றேன் என்ற விடயங்களை எல்லாம் சுய பரிசோதனை செய்து தங்களை சீர் செய்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே நேரத்திலே இறுதி நேரம், சக்கராத்துடைய நேரம் வருகின்ற போது நான் எவ்வாறான நிலையை அடைந்து கொள்ளக்கூடும் என்பதை ஒவ்வொருடைய செயல்களையும் சிந்தித்து அதற்கு படிப்பினை பெற வேண்டும். அதே போன்று நாம் படிப்பினைகள் அதிகரித்துக் கொண்டுமாக இருந்தால் வாழ்க்கையிலே வரக்கூடிய தோல்விகள், துன்பங்களை நாம் குறைத்துக் கொள்ளலாம். அதே போன்று பாவம் செய்வதை பயந்தால் நாம் ஈடேற்றமுடையவர்களாக மாறி இறுதியிலே நல்ல நிலையை அடைய முடியும். அதே போன்று புத்திசாலி யார் என்றால் பிறர் மூலம் படிப்பினை பெறுவது. அதே நேரத்தில் ஏமாளி யார் என்றால் இவன் மூலமாக பிறர்கள் படிப்பினை பெறுவார்கள். எனவே பிறர் மூலமாக நாம் படிப்பினை பெற்று நம்மை நமது வாழ்வை மாற்றிக்கொள்ள வேண்டும். வரலாறுகள் மூலமாக யார் படிப்பினை பெறவில்லையோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை இழிவாக கூறியிருப்பதை காணலாம். அன்றியும் அவர்கள் காண்பிக்கப்பெறும் அத்தாட்சிகளை பொய்ப்பிக்க முற்படுகின்றனர். மேலும் தங்கள் இச்சைகளையே பின்பற்றுகின்றனர். ஆயினும் ஒவ்வொரு காரியமும் அதற்கான நிலையில் உறுதிப்பட்டே விடும். எப்போது மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு இவைகளை புறந்தள்ளி நடக்கின்றோமோ அவர்கள் கேலிக்குரியவர்களாக, கேவலமானவர்களாகத்தான் கருதப்படுவார்கள் என்பதை அல் குர்ஆன் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூலி கொடுப்பதென்றால் அதற்கென ஒரு முறை இருக்கின்றது, தண்டனை கொடுப்பதென்றாலும் அதற்கென ஒரு முறை இருக்கிறது. இவைகளுக்கு மாற்றமாக நடந்து கொண்டால் அந்த மனிதன் இழிவைத்தான் பெற்றுக் கொள்வான். அல்லாஹ்வுடைய அந்த வழிமுறையிலே எந்த மாற்றத்தையும் நாம் கண்டுகொள்ள மாட்டோம். எனவே இன்பங்களை துண்டிக்கக்கூடிய இந்த மரணத்தை அதிகம் அதிகம் நினையுங்கள். அது உங்களுடைய வாழ்வை மாற்றுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். மரணத்தை நினைப்பவன் அவனுடைய செயல்கள் எல்லாம் மறுமையை நோக்கி நல்லதாக அமையும். மரணத்தை மறந்து வாழ்கின்ற போதுதான் உலகத்திலே நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று பாவத்திலே அவனை ஈடுபடுத்தக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுவிடும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் அவனது படைப்பினங்களிலே ஏராளமான அத்தாட்சிகளை வைத்திருக்கின்றான். அவைகளை சிந்தித்து படிப்பினை பெற்று நபிமார்கள் அவர்களுடைய ஈமான் கொண்டவர்கள் அடைந்த உயர்நிலையை அடைந்து கொள்வதற்காகவும், அதே போன்று நபிமார்கள் அவருடைய சமூகம் அவர்களை புறந்தள்ளியதன் காரணமாக என்னென்ன தண்டனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள் என்பதையெல்லாம் சிந்தித்து இவைகள் மூலமாக படிப்பினை பெற்று, நாளை எனக்கு ஒரு மரணம் இருக்கின்றது, அந்த மரணத்துக்கு முன்னால் எனது வாழ்வை சீர் செய்து மறுமையிலே சுவர்க்கத்தை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நிலையை அடைந்து கொள்வதற்காக நமது வாழ்வை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் படைப்பினங்களுடாக படிப்பினை பெற்று படைத்தவனை மாத்திரமே வணங்கி அவனுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக் கொள்ளக்கூடியவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.